தென்காசியில் ஒரு நல்ல வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய கரெக்டாக வீடு தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த வீடு ஆறேகால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் வடக்கு பார்த்து வாஸ்துபடி வந்துடுதுங்க. இந்த வீடு அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்குது. மெயினான ஏரியா, ஸ்கூலுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இடத்துக்கு தாங்க பைசா கொடுக்குறீங்க, வீட்டுக்கே கொடுக்கல. இடம் நீங்கள் சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபா தென்காசியில் விற்றுக்கிட்டு இருக்கு. இடம் ரேட்டை கணக்கு பண்ணிக்கிடுங்க. பில்டிங்க்கு மினிமமாக ரேட்டை போட்டு கொடுங்க. ஒரு அருமையான வீடுங்க. தனி காம்பவுண்டோடு வந்துடுது. ரெண்டு வீடு கட்டுற இடத்துல ஒரே வீடை கட்டியிருக்காங்க. கார் பார்க்கிங் பாருங்கள், நல்லா ஸ்பேசஸாக கொடுத்துருக்காங்க. இந்த வீடு லோன் போட்டு தாராளமாக வாங்கிக்கலாம். லோன் இந்த வீட்டுக்கு குறையாமல் ஒரு நாற்பது லட்ச ரூபா லோன் கிடைக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வீட்டை வந்து நேரில் காமிக்கிறோம். பிடிச்சிருந்தா செலக்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு வடக்கு பார்த்து வந்துடுதுங்க. சேஃப்டி கிரில் கேட் டோர் கொடுத்துட்றாங்க. கம்ப்ளீட்டாக வால்டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. சேஃப்டி கிரில் கேட் டோரு. உள்ளே போனோடனே உட்டன் கேட் கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கேட்டுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக சிட் அவுட் ஸ்பேஸ் வந்துடுது. உட்டன் கேட் டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துருக்காங்க. தேக்கிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வீட்டுக்கு ரைட் சைடில் ஒரு பெட்ரூம் வந்துடுதுங்க. உள்ளே போனோடனே ரைட் சைடில் பெட்ரூம் வந்துடுது. லெஃப்ட் சைடில் ஹால் உங்களுக்கு வந்துடுதுங்க. பெரிய ஹால். ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபதுக்கு இருபதுங்கிற சைஸில் இல்லை பெரிய ஹாலாக கொடுத்துட்றாங்க. சிம்பிளாக ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இருபதுக்கு இருபதுங்கிற சைஸு. தென்காசியில் இருபதுக்கு இருபது சைஸ் போட்டு ஹால் இருக்கிற ஒரே வீடு இந்த வீடு தாங்க. எல்லாமே பத்துக்கு பதினாறு, பதினொன்றுக்கு பதினாறு போட்டு கட்டி வச்சுருப்பாங்க. இருபதுக்கு இருபது ஹால் போட்டு பெரிய ஹாலாக இருக்குது அந்த ஒரு வீடு தான். Kitchen with dining hall. Kitchen with dining hall இருக்கிற வீடும் இந்த ஒரு வீடு தாங்க. கிச்சன் இருக்குது, பக்கத்தில் டைனிங் ஹால் வந்துடுது. பொருட்கள் வைக்கிறதுக்கான ஸ்லாப் ஸ்பேஸ் நிறையாவே இருக்குது. கிச்சன் வித் டைனிங் ஹால் அமைஞ்சிருது. பின்வாசலும் உங்களுக்கு இருக்குது. அதுபோக பின்னாடி உங்களுக்கு கார்டன் ஏரியாவுமே ஒரு பெரிய ஏரியா இருக்குது. செட்பேக் ஏரியா நல்லா கொடுத்துருக்காங்க பாருங்கள். கார்டன் ஏரியா ஃபவுண்டேஷன் நல்லா உயரம் போட்டு கட்டியிருக்காங்க. கார்டன் ஏரியாவிலே ஒரு வீடு கட்டலாம், அந்த அளவுக்கு நல்ல ஸ்பேசிஸாக இருக்குது. இந்த வீடு ஆறே கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. நம்ம குத்துக்கல் வலசை ஐடிஎம்க்கு ரவுண்டானதுக்கு பக்கத்தில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. கார்டன் ஏரியாவில் வெளியே ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க, ஒரு இந்தியன் டைப் பாத்ரூமு. இந்த வீடை நீங்கள் நேரில் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நேரில் கொண்டு வந்து காட்டுவோம். நீங்கள் லோன் போட்டு வாங்குற தாராளமாக நம்ம உங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் லோன் போட்டு வாங்குற மாதிரி இருந்தால் உங்களோட சிபில் ஸ்கோர் செக் பண்ணிடுங்க. உங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு இந்த விவரங்கள்லாம் நமக்கு அனுப்புங்க. உங்களுக்கு சிபில் செக் பண்ணி எவ்வளோ லோன் கிடைக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடு ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் வந்துடுது. ரெண்டு பெட்ரூமே உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூமாக வந்துருங்க. ரெண்டு பெட்ரூம்லேயே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் பிளான் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக வால்டைல்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த வீடு இந்த வீடு நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க. தென்காசியில் சேல்ஸ் பர்பஸுக்காக இப்போ தற்சமயம் இருக்கக்கூடிய பெரிய வீடுகள் இதுவும் ஒன்றுங்க. இல்லை இருபதுக்கு இருபது ஹால் போட்டு இல்லை அருமையாக கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி பெரிய வீடு வாங்கணும், ஒரு ஜாயின்ட் ஃபேமிலி இருக்கிற அளவுக்கு நல்ல பெரிய வீடாக வேணும்னு வச்சிங்கன்னா தாராளமாக அந்த வீட்டை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். பெட்ரூம் பாருங்கள், பதினொன்றுக்கு பதினாறு நல்ல பெரிய பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூமுங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெட்ரூம். இந்த பெட்ரூமில் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோடு வந்துடுது.
நம்ம குத்துக்கல் வலசை ஐடி முக்கு ரவுண்டானது பக்கத்தில் தாங்க அந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. வீட்டினுடைய விலை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விலைலாம் சொல்லலை. இடத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு பத்து ரூபா போட்டு கணக்கு பாருங்கள். அதுவே உங்களுக்கு அறுபத்தஞ்சு லட்ச ரூபா ஆகிப்போச்சு. வீட்டோட விலை ஒரு பத்து லட்ச ரூபா போட்டு ஒரு ஆறு எழுபத்தஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட் கேட்குறாங்க. அதையும் உங்களுக்கு எவ்வளோ கம்மி பண்ண முடியும் பேசி முடிச்சு தரேன். இந்த பில்டிங் கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாகும்னு நீங்கள் பாருங்கள். பக்கத்தில் இடத்தோட விலை என்ன போகுதுன்னு விசாரிங்க. தென்காசியில் குத்துக்கல் ஐடி கிரவுண்டான ஏரியாவில் என்ன விலை போகுதுன்னு விசாரிங்க. விசாரிச்சிங்கனாலே நான் சொல்கிறது உங்களுக்கு கம்மியான ரேட்டு உங்களுக்கே பிடிபடும். கார் பார்க்கிங் போக சிட் அவுட் ஸ்பேஸ் பாருங்கள். நல்ல பெரிய சிட் அவுட் ஸ்பேஸு. வீடை சுற்றி வர்றதுக்கு இடம் இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப்.